பழனி கோவில் உண்டியலை திறந்தால் குவிந்த கோடிகள், அள்ள அள்ள தங்கம், மலைத்து பார்த்த ஊழியர்கள். அறுபடை வீடுகளில் 3ஆம் படைவீடான palani murugan கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய தினமும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருகின்றனர். மேலும் விழா காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு படையெடுக்கிறார்கள். அவர்கள் பணம், தங்கம், வெள்ளி உள்ளிட்ட பொருட்களை உண்டியலில் காணிக்கையாக செலுத்துகின்றனர். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் உண்டியல் காணிக்கை மூலம் 5 கோடியே 64 லட்சம் கிடைத்துள்ளது. தமிழ்நாட்டில் மிகவும் புகழ்பெற்ற திருக்கோயில்களில் லிஸ்டில் டாப்பில் உள்ள கோயில் என்றால் அது பழனிதான். அதன் பிறகுதான் அத்தனை கோயில்களும் வரும். இந்த கோயில் கோவை, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர், சேலம் உள்ளிட்ட கொங்கு மண்டல மாவட்ட மக்களுக்கு மிகவும் நெருக்கமான கோயிலாகும். தங்களின் ஒவ்வொரு விசேஷமும் palani murugaனின் ஆசிர்வாதத்துடன் நடைபெற வேண்டும் என்பதில் அதிக நம்பிக்கை கொண்ட மக்கள் இங்கு அதிகமாகவும். இதேபோல் தென் மாவட்டங்களிலும் திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், திருச்சி உள்பட பல்வேறு மாவட்டங்களுக்குமே palani muruganஐ அடிக்கடி போய் பார்க்கும் வழக்கம் உள்ளவர்கள். இது தவிர கேரளாவில் உள்ள லட்சக்கணக்கானோர் வந்து செல்லும் இடமாகவும் palani murugan கோவில் உள்ளது. palani murugan கோவிலுக்கு விசேஷ நாட்களிலும் விடுமுறை நாட்களிலும் சென்னை உள்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் அதிக அளவில் வருவார்கள். palani murugan கோவிலை பொறுத்தவரை அறுபடை வீடுகளில் 3ஆம் படை வீடாகும். இங்குள்ள முருகனது சிலை போகர் எனும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. முருகனது கோவில் குன்றின் உச்சியில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் கடந்த மாதம் ஆன்மீக மாநாடு நடந்தது. இதில் பங்கேற்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்தார்கள். இப்படி வந்த பக்தர்கள் பணம், தங்கம், வெள்ளி உள்ளிட்ட பொருட்களை கோவில் உண்டியலில் காணிக்கையாக செலுத்தினார்கள். இந்த உண்டியல்கள் நிரம்பியவுடன் அதிலுள்ள பணம் கோவில் நிர்வாகம் சார்பில் எண்ணப்பட்டு வருவது வழக்கம். அந்த வகையில் கடந்த ஒரு மாதத்திற்குள்ளாகவே உண்டியல் நிரம்பியது. இதையடுத்து palani murugan கோவிலில் நேற்று முன்தினம் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நடந்தது. அப்பொழுது 3,32,50,873 தங்கம் 1237 கிராம், வெள்ளி 7 கிராம் 21,638 கிராம், வெளிநாட்டு கரன்சி நோட்டுகள் 1012 கிடைத்திருந்தது. இந்த நிலையில் நேற்று இரண்டாவது நாளாக உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நடந்தது. இதில் கோவில் அலுவலர்கள், வங்கி பணியாளர்கள், கல்லூரி மாணவிகள் என 100க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். உண்டியல் காணிக்கை எண்ணும் பணியில் இரண்டாவது நாள் முடிவில் 2,32,18,564 தங்கம், 375 கிராம், வெள்ளி 6,611 கிராம், வெளிநாட்டு கரன்சி 722 கிடைத்தது.
ஒட்டுமொத்தமாக உண்டியல் காணிக்கை மூலம் பழனி முருகன் கோவிலுக்கு 5 கோடியே 64 லட்சத்து 89,457 தங்கம், 1612 கிராம் வெள்ளி, 28,249 கிராம் வெளிநாட்டு கரன்சி 1734 கிடைத்தது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.